மக்களே, இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா Chennai யில் நிறைய தேட்டருங்கள் வந்து இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து முதல்ல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபேமஸான தேட்டர் தான் உதயம் தேட்டரு, வடபழனி அசோக் நகரில் இருந்தது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு நல்லா போயிட்டு இருந்த ஒரு பிருந்தா திரையரங்கம் வந்து அதை விட பார்த்தீங்கன்னா டிராகன் இப்போ தான் ரிலீஸ் ஆன படம். இந்த மந்த் ஒரு ரெண்டு வாரம் ஆகுது அந்த படம். ஆனால் என்னன்னு தெரியல, அந்த தேட்டரையும் வந்து இடிக்க போகிறேன் அப்படின்னாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து வட சென்னையில் உள்ள MM திரையரங்கம். இந்த MM திரையரங்கம் இது கேட்டால் இதையும் இடிக்க போகிறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் பிருந்தா தேட்டர்லையாவது எல்லாமே இருந்தது. இது வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, எல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க. இந்த தேட்டரில் இருந்த கண்ணாடி கிளாஸு எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க டோட்டலாக. இப்போ இதையும் வந்து இடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வட சென்னையில் பார்த்தீங்கன்னா மிகவும் ரொம்ப முக்கியமான திரையரங்கத்தில் வந்து அகஸ்தியா திரையரங்கம் இருக்கும், மகாராணி இருக்கும். மகாராணி திரையரங்கத்துக்கு உள்ள ஒரு பெரிய விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, நிறைய இப்போ வட சென்னையில் இருந்த லாரன்ஸாக இருக்கட்டும், சிவசக்தி பாண்டியன், தானு சார், இந்த மாதிரி நிறைய பேர் இங்கே இருந்தா வந்தவங்க. அவங்களாம் நிறைய படங்கள் அவங்களோட படங்கள் இங்கே ஓடி இருக்கு. இங்கே மெட்ரோ அப்படின்னு ஒரு விஷயம் வந்தது. வரும்போது என்ன ஆச்சுன்னா அந்த அகஸ்தியா திரையரங்கம் வந்து அடி வாங்குச்சு இந்த வட சென்னையில். அதை இடிக்கக்கூடாது, ஏதாவது பராமரிச்சலான்னு ட்ரை பண்ணாங்க, முடியல. கடைசியில் அதுக்கு வந்து வழி கிடைக்காம போயிடுச்சு. அதனால் அதை இடிக்க வேண்டிய சூழலுக்கு ஆயிடுச்சு. அதுக்கடுத்து பார்த்தா இந்த MM திரையரங்கம் இடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எடுத்து கடைசியில் இப்போ இடிக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதை எல்லாமே ப்ரொஜெக்டர்லாம் லேட்டஸ்ட் ப்ரொஜெக்ட் பார்த்தீங்கன்னா தெரியும், டால்பி ஆடம்ஸ் போட்டிருப்பாங்க, எல்லாமே போட்டு லேட்டஸ்ட்டு எல்லாமே மாற்றி வச்சுருந்தாங்க. இப்போ இடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல போகும்போது இப்படிலாம் திரையரங்கம் ஃபுல்லாகவே இடிச்சிட்டு இருந்தாங்கன்னா வரக்கூடிய காலங்களில் சினிமா எங்கே தான் போய் பார்ப்பாங்க அப்படின்னு தெரியல. இந்த மாதிரி சின்ன திரையரங்கத்தில் தான் என்னென்னா பார்க்கிங் வந்து உங்களுக்கு என்ன இடிக்கிறதுக்கு கூடாது அப்படின்னு நான் கேட்கறதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன திரையரங்கம், அதாவது இண்டிவிஜுவலாக இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து பார்க்கிங் வந்து காஸ்ட் மிஞ்சி போனால் பத்து ரூபா இருபது ரூபா அவ்வளோதான் இருக்கும். நீங்கள் ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு இருபது ரூபா தான் கொடுத்துட்டு வருவீங்க. காருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கொடுத்துட்டு வருவீங்க, அப்படிதான். ஆனால் மல்டிப்ளெக்ஸ்லாம் போனீங்கன்னா நீங்கள் ரெண்டு மணி நேரம் படம் பார்க்குறதுக்கு டிக்கெட் செலவை விட பார்க்கிங் செலவு தான் அதிகமாகும். காருக்கும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறுரூவா நீங்கள் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். இந்த மாதிரி சின்ன திரையரங்கெல்லாம் இடிக்காமல் ஏதாவது அரசாங்கம் அதுக்கு ஒரு முயற்சி எடுத்திருந்ததுன்னா ஒரு நல்லா இருக்கும். அன்னைக்கு அந்த பிருந்தா திரையரங்கம் வந்து நான் கேட்க போகும்போது அன்னைக்கு தான் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருந்துச்சு. வாங்க போகிறவங்களுக்கு விற்கிறவங்களுக்கு உண்டான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்தது. அதனால் அது உள்ளே போய் ஈஸியாக எடுக்க முடிஞ்சது. அன்னைக்கு டீல் முடிஞ்சிச்சு. ஒரு மார்வாடி சேடு அவங்க வாங்கிட்டாங்க. அந்த இடத்த வாங்கி அப்பார்ட்மெண்ட் கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இது என்ன நிலமைன்னு தெரில. உள்ளே போய் கேட்போம், இது அப்பார்ட்மெண்ட்டாக மாறுதா இல்லை என்ன ஆக போகுதுன்னு உள்ளே போய் கேட்டால் தெரியும். நாங்கள் போவோம். உங்களுக்கு எத்தனை வருஷமா அந்த தேட்டர் தெரியும்? நீங்கள் வந்து எத்தனை வருஷமா பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் ஒரு முப்பத் முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும்.
முப்பத்தஞ்சு வருஷமா பாருங்களா?
ஆ, சிகரம் படம், கே பாலச்சந்தர்.
என்ன படம் முதல் படம் சொன்னீங்க? பாலச்சந்தர் நடிச்ச சிகரம் படம் முதல் படம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, அதுக்கு அடுத்து அதான் ஃபர்ஸ்ட் தேட்டர் ஓப்பன் ஆகி முதல் முதல் பண்ண அதான் படம்.
ஃபர்ஸ்ட் ஓப்பனிங். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ டிக்கெட் எவ்வளோ இருந்துச்சு?
அப்போ என்ன கம்மி தானே அந்த காலத்தில், என்ன மூணு ரூபா ரெண்டு ரூபா அந்த மாதிரி தானே இருக்கும்.
அதான் முப்பத்தஞ்சு காசு ஒரு ரூபா ரெண்டு ரூபா அந்த கண்டிஷன்ல தான் இருந்தது.
ஆமாம் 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 ஆமாம். அந்த அந்த கண்டிஷன்
நீங்க உள்ள போய் படம் பார்த்துருக்கீங்களா?
நிறைய படம் பார்த்துருக்கேன்.
நிறைய படம் பார்த்துருக்கீங்களா? தேட்டர் எப்படி இருந்துச்சு குவாலிட்டிலாம்?
அப்போ நல்லா இருக்கும். அப்போத்துக்கு மெயின் தியேட்டர் இதுதானே இருந்தது.
ஆமா,
டென் இயர்ஸ் சூப்பராக ஓடிட்டு இருந்தது.
இல்ல இந்த ரெண்டு இதுலயே பாத்தீங்கன்னா அகஸ்தியா இருந்தது. அதான் அதிகமான சீட் உள்ள தேட்டர்னு பார்த்தா அகஸ்தியா.
அது அது வேற லெவல்.
ஆ
அகஸ்தியா அடிக்கிறதுக்கு சென்னையிலே வேற தியேட்டர் கிடையாது.
அடுத்து மகாராணி பார்த்தா அதுவும் மூட்டாங்க. இப்போ அகஸ்தியாவும் இல்லை, இப்போ எம்என் ஒன்னே ஒன்று தான் இருந்தது, கடைசியில் அதையும் மூடுனாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
அப்படின்றப்ப அந்த சினிமா அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு இப்போ உங்களுக்கு எதுவும் ஃபீல் ஆகுது தேட்டர் இடிக்கிறது?
ஆமாம். நம்ம நல்லா பிஸ்னஸ் நடந்துட்டு இருந்த தியேட்டர் தான்.
இந்த தேட்டர் எதுவுமே உங்களுக்கு இருந்தாலும் நீங்க போய் பார்த்த தேட்டர் கண்ணு முன்னாடி இடிக்கிறாங்க அப்படின்ற கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ யாரும் படம் பார்க்க யாரும் அவ்வளோ வரல, எல்லாரும் ஃபோன்லேயே பார்க்குறாங்க.
இப்போ கடைசியா என்ன படம் போச்சு இதுல?
லாஸ்ட்டு அஜித் படம், அஜித் படம், அதுக்கப்புறம் ஃபயர், ஃபயரோட லாஸ்ட்
ஃபயர் தான் இந்த லாஸ்டா வந்தது. அஜித் என்ன படம் அது?
ஆமா, விடாமுயற்சி
விடாமுயற்சி.
விடாமுயற்சி. அதுக்கப்புறம் ஃபயர் லாஸ்டா வந்தது. நான் லாஸ்டா ஃபயர் தான் பார்த்தேன்.
அதோட போச்சு. அதோட தேட்டர் அது சேடு இவரு மகாலட்சுமி தேட்டர் தான்
முடிஞ்சிச்சு, கதை முடிஞ்சிச்சு.
ஆமாம் ஆமாம், அவரே அவரே தான்
வச்சிருந்தாரு.
அது வந்து நடத்திருந்தாங்க.
அவரே தான்.
அது வந்து நிறைய பேருக்கு சம்பளம் கொடுக்கல, அதுவும் நடத்த முடியல.
ஆ
நிறைய பேர் ஆப்ரேட்டர் சம்பளம் கொடுக்கல, பாவம் அவரே பண்ணாரு. ஆப்ரேட்டர் சம்பளம் கொடுக்கல அவருக்கு.
ஆப்ரேட்டர் எங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? யாராவது தெரிஞ்சிருக்கீங்க? ஆப்ரேட்டர் தெரியுமா எங்க இருக்காரு?
அவர் இப்போ அண்ணா தேட்டர்ல இருக்கிறாரு.
என்ன மோட்டர் அண்ணா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, மவுண்ட் ரோட்ல. ஆமா, அண்ணா தேட்டர்ல இருக்கிறாரு.
அவர் பேர் என்ன?
அவர் பேர் சுகுகுமார்.
சிவகுமார் அண்ணா இருக்காரு.
உங்களுக்கு நீங்க உள்ள போய் படம் பார்த்துருக்கீங்களா? நிறைய படம்
நிறைய படம் பார்த்துக்கேன் சார்.
அப்படின்றப்போ ஒரு ஒரு நல்ல குவாலிட்டி இதெல்லாம் இருந்தது.
ரெடி பண்ண அப்புறம் குவாலிட்டி அந்த அளவுக்கு இருந்தது, அதுக்கப்புறம் இல்லை, மெயின்டெனன்ஸ் சரியில்லை.
ஃபிலிம்ல இருந்து இப்போ டிஜிட்டல் மாறிடுச்சு அப்படின்னு
டிஜிட்டல் மாறிச்சு சார். அந்த உள்ள ஒழுக்கமான மெயின்டெனன்ஸ் சரியில்லை, மூட்டை மூச்சி நாத்தடிக்கும், பாத்ரூம் சரியில்லை, வேஸ்ட்டு.
தியேட்டர் நல்லா சுத்தமா வச்சிருந்தா மக்கள் வரும்.
ஆமா,
ஏன்னா இதே ஏரியாவில தான் பாரத் இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஃபுல்லா போயிட்டு இருக்கு பாரத்.
பாரத் வந்து வேற லெவலு சார். அவ வந்து உள்ள ரெடி பண்ணிட்டான், அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பண்றான், எல்லாமே கரெக்டாக பண்றான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவன் வந்து சும்மா எப்படி சொல்லுங்கன்னா வந்து மெயின்டெனன்ஸ் சரியில்லை சரியா.
அது
ஆமா, இந்த ஓனர் விட்டால இவங்க கை மாறி கை மாறி மூணு பேர் கை மாறி நாலா இருக்குங்க, மூணா கை தானே தெரியாது, லீஸ்ட் விட்டாங்க, அவ்வளவுதான்.
அதாவது லீஸுக்கு விட்டான், பத்து வருஷமா லீஸுக்கு விட்டான்.
வட சென்னையில தேட்டர்னு பார்த்தா அதிகமா இருக்கிறது ஒரே தெருவுல பாத்தீங்கன்னா எம்எம் MM அகஸ்தியா, மகாலட்சுமி, அதுக்கடுத்து பாண்டியன், அதுக்கப்புறமா தான் கடைசியா பாரத்னு இருந்தது.
MM தான், MM MM அடிச்சிக்க முடியாது, மகராணி பாண்டியனு. ஆமா
இன்னைக்கு எதுவுமே கிடையாது, பாரத் ஒண்ணுதான் இருக்கு. அப்படின்னு சினிமாவோட அந்த இது போயிடுச்சு.
ஆமா,
ஆனா நீங்க ஒரே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பிருந்தா தேட்டரும் இடிக்கிறாங்க.
அதுவும் ஆமா, அதுவும் போயிடுச்சுன்னாங்க.
பிருந்தா
தேட்டரு வாழ்வாரம் அப்படின்னா அப்போ என்ன சார் பண்றது?
எதுவுமே பாக்குறது மக்கள் வராத காரணத்தினால இடிக்கிறாங்க.
ஆமா, எல்லாமே ஆன்லைனு அந்த யூடியூப் எல்லாமே டிவிலே வந்துடுது, ஆன்லைன்ல வந்துடுது. நிறைய பேர் தேட்டருக்கு வர மாட்டாங்க. இப்போ தேட்டரு வாழ்வாரம்னா ஆகும், மூட்டு இடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா ஃபுல் வீடியோ அவருக்கு தான் தெரியும், தேட்டர் எல்லாமே இவர் தான், இன்சார்ஜ் எல்லாமே அவர் தான்.
ஓகே, நீங்க எத்தனை வருஷமா நீங்க உட்காந்து பாத்துட்டு இருக்கீங்க தேட்டர்?
அதான் நைன்டி ஒன்ல பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
நைட் ஒன்ல இருந்து பாத்துட்டு இருக்கீங்க தேட்டர்?
என் அப்பா இருந்தாரு இங்க.
தேட்டரோட தொடர்ந்து மூணு விழா வரைக்கும் அண்ணா இருந்தாரு.
ஆமா ஆமா ஆமா.
எல்லாமே நமக்கு தெரியும், தேட்டர் எல்லாமே சின்ன வயசுல எல்லாமே போயிருக்காரு.
ரேட்டு நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணா நல்லா ஓட்டலாம். நல்லா இப்போ ஐடிஎம்ஸ் அந்த மாதிரி குரூப் கையில் கிடச்சுன்னா சூப்பராக ஓட்டலாம்.
பண்ணா பராமரிக்காதனால பெண்கள் வேணா பயப்படுறாங்க.
வா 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 வா.
Thanks.
இதில் பார்த்தீங்கன்னா அந்த சீட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க, இடிச்சிக்கிட்டு இருக்காங்க எல்லாமே டோட்டலாக.